வணக்கம். மகாவிஷ்ணுவின் 7வது அவதாரமாக போற்றப்படுபவர் ஸ்ரீ ராமபிரான். ராம அவதாரத்தில் அவர் அயோத்தியை தலைநகராக கொண்டு கோசல நாட்டை ஆட்சி செய்த தசரதரின் மகனாக பிறந்து ஆட்சி புரிந்தார். அவரது ஆட்சியில் மக்கள் சீரும் சிறப்புமாக வாழ்ந்தனர். அதைத்தான் ராமராஜ்யம் என்று அழைக்கின்றோம். கடவுள் ராமருக்கு இந்தியாவில் மட்டுமின்றி உலகம் முழுக்க கோயில்கள் உள்ளன. ஆனால் அவர் பிறந்த அயோத்தியில் ஒரு கோவில் கூட இல்லை என்பது மக்களின் ஏக்கமாக இருந்தது. அந்த ஏக்கத்தை தீர்க்கும் விதத்தில் அயோத்தியில் ராமர் பிறந்ததாக கூறும் இடத்தில் 2000 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமான ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ளது. அதன் கருவறையில் வைப்பதற்காக மைசூருவில் 300 கோடி ஆண்டுகள் பழமை கொண்ட தனித்தன்மை வாய்ந்த கல் வெட்டி எடுக்கப்பட்டு அதில் ராமர் 5 வயது பாலகனாக நிற்கும் சிற்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் கண்கள் கட்டப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஜனவரி 22ஆம் தேதி மதியம் ராமரின் கண்களை கட்டியிருந்த துணியை அகற்றி பிராண பிரதிஷ்டை செய்தனர். பிரதமர் narendra modi முதன் முதலாவதாக பூஜைகள் நடத்தினார். அதற்காக அவர் 11 நாட்கள் கடுமையான விரதங்களை மேற்கொண்டார். வெறும் தரையில் படுத்து உறங்கி தினமும் இளநீர் மட்டுமே பருகி பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபட்டார். கோவில் கும்பாபிஷேகம் முடிந்ததும் அவர் தனது விரதத்தை முடித்து கொண்டார். 2 நாட்களுக்கு முன்பு பிரதமர் தமிழகம் வந்து ராமபிரானோடு தொடர்புடைய ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டார். ராமபிரானின் குலதெய்வமான ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலுக்கு சென்றார். அங்கிருந்து ராமேஸ்வரம் சென்றார். அக்னி தீர்த்த கடலில் நீராடிவிட்டு ராமநாத சாமி கோயிலுக்கு சென்று 22 தீர்த்தங்களிலும் புனித நீராடிவிட்டு அனைத்து சன்னதிகளிலும் வழிபாடு செய்தார். பின்பு தனுஷ்கோடியில் உள்ள அரிச்சல் முனைக்கு வந்தார். அங்குள்ள கோதண்ட ராமசுவாமி கோயிலுக்கு சென்று ராமர், சீதை, ஆஞ்சநேயரை வழிபட்டார். அதன் பின்பே கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டார். அயோத்தி ராமர் கோவிலின் கருவறையில் மேல் பகுதியில் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதசாமியின் சயனகோல பிரம்மாண்டமான சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்த பின்பே பக்தர்கள் பாலராமனின் விக்கிரகத்தை தரிசிக்க முடியும். இது தமிழகத்திற்கு கிடைத்த ஆன்மீக பெருமையாகும். கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். 55 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் பங்கேற்றனர். கடந்த 2 நாட்களில் 100க்கும் மேற்பட்ட விமானங்களில் பிரதிநிதிகள் வந்து இறங்கினார்கள். 200 டன்னுக்கும் அதிகமான மலர்களும் 150 டன் அசோக மர இலைகளும் அலங்காரத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருந்தன.
3000 ஊழியர்கள் மலர் அலங்கார பணிகளை மேற்கொண்டிருந்தனர். இந்தியாவிலேயே தமிழகத்தில் உள்ள கோயில்கள்தான் பல நூற்றாண்டுகளாக நிலைத்து நிற்கின்றன. ராமர் கோயிலும் அதுபோன்று நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக தமிழக கோயில் கட்டிடக் கலையை பின்பற்றி ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கின்றது. ராமர் கோயிலுக்கான விசேஷ கதவுகள், மணிகள் போன்றவை தமிழகத்தில் தயார் செய்து அனுப்பி வைக்கப்பட்டன. கோயில் கட்டுமான பணிகளில் முதலில் தினமும் 3000 பேர் இடம்பெற்றனர். கடந்த ஒரு ஆண்டுகளாக தினமும் 5400 ஊழியர்கள் பணிபுரிந்தனர். அதில் ஏராளமான பொறியாளர்களும் பணியாளர்களும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். அயோத்தியில் ராமர் கோயிலுக்காக 70 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் 2.7 ஏக்கரில் கோவில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ராமர் கோயிலை கட்டுவதற்கு இரும்பு எதுவும் பயன்படுத்தப்படவில்லை. விசேஷமாக உருவாக்கப்பட்ட உருக்கினை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். அயோத்தி ராமர் கோயில் சரயு நதிக்கரையில் அமைந்திருக்கின்றது. அதனால் அந்த மண் உறுதியற்றதாக இருப்பதால் சென்னை IIT நிபுணர்களின் ஆலோசனைப்படி சுமார் 50 அடி ஆழத்திற்கு அஸ்திவாரம் தோண்டினார்கள். 14 அடுக்குகளான ரசாயனம் கலைந்த மண்ணை நிரப்பி செயற்கை பாறையினை உருவாக்கி அதன் மேல் ராமர் கோயிலை எழுப்பியிருக்கின்றார்கள். நிபுணர்களின் கருத்துப்படி 2500 ஆண்டுகள் இந்த கோயில் நிலைத்திருக்கும். மிகப்பெரிய அளவில் பூகம்பம் ஏற்பட்டாலும் கோயிலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அயோத்திக்கும் தென்கொரியாவுக்கும் ராமபிரான் மூலம் பாரம்பரியமான பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. முதலாம் நூற்றாண்டில் தென்கொரியாவில் காராக் குல மன்னர்களின் ஆட்சி நடந்தது. அப்போது அயோத்தியைச் சேர்ந்த இளவரசி சூரியரத்னாவை காராக் குலத்தின் மன்னர் கிம் சுரோ திருமணம் செய்தார். அதனால் இந்தியாவிற்கும் தென்கொரியாவுக்கும் இடையே இயற்கையான பந்தம் உருவானது. இப்போது தென்கொரியாவில் காராக் மன்னரின் குலத்தைச் சேர்ந்த 1.5 கோடி பேர் வசிக்கின்றார்கள். இளவரசி சூரியரத்னாவின் வாரிசுகளாக கருதப்படும் அவர்கள் இப்போதும் இந்தியாவை நேசிக்கின்றார்கள். அதனால் ஏராளமான தென்கொரிய மக்கள் அயோத்திக்கு சுற்றுப்பயணம் வருகின்றார்கள். அயோத்தி இளவரசியும் தென்கொரிய ராணியுமான சூரியரத்னாவிற்கு அயோத்தி சரயு நதிக்கரையில் நினைவு சின்னமும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது நடந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் தென்கொரியாவின் காராக் மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டனர். ஜனவரி 23ஆம் தேதி முதல் பொதுமக்களும் ராமரை தரிசிக்கலாம் என்பதால் ராம பக்தர்களின் கூட்டத்தால் அயோத்தி குலுங்கிக் கொண்டிருக்கின்றது. அயோத்தி விழாக்கோலம் பூண்டிருக்கின்றது. இனி இந்தியாவின் எல்லா சாலைகளும் அயோத்தியை நோக்கி செல்லும். இந்தியா முழுவதும் ராமநாமம் ஒலிக்கும். நாமும் அயோத்தி சென்று வருவோம். நன்றி, வணக்கம்.